இணைந்து கொண்டிருக்கின்றோம் வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியின் வாயிலாக. நிகழ்ச்சியிலே இன்றைய பத்திரிகைகளிலே பிரசுரமாயிருக்கின்ற செய்திகளை பார்க்கலாம். முதலில் ஈழநாட்டு பத்திரிகையினுடைய செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். செம்மணி புதைக்குழிக்கு நீதி கோரி அணையா விளக்கு போராட்டம் என்று. செம்மணி மனித புதைக்குழியில் புதைக்கப்பட்டோருக்கு சர்வதேச நீதி கோரியும் சர்வதேச கண்காணிப்புடன் இந்த மனித புதைகுழி அகலப்பட வேண்டும் என்று வலியுறுத்தியும் அணையா விளக்கு போராட்டம் இன்று திங்கட்கிழமை ஆரம்பமாகின்றது என்கிறதான செய்தி பிரதான தலைப்பு செய்தியாக ஈழநாட்டு பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கலாம். சகலரும் போராட்டத்தில் அணிதிரள வேண்டும், யாழ் பல்கலை மாணவர் அழைப்பு. செம்மணியில் இன்றைய தினம் ஆரம்பமாகும் அணையா விளக்கு போராட்டத்துக்கு தமிழர் தேசமாக அனைவரும் அணிதிரள வேண்டும் என்று யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் அழைப்பு விடுத்துள்ளது. செம்மணிக்கு நீதி கோரி மட்டக்களப்பில் இன்று தீப்பந்த போராட்டம் என்கிறதான ஒரு செய்தி. இன்று நாட்டுக்கு வருகிறார் ஐநா மனித உரிமை ஆணையாளர் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. ஹார்மூஷ் நீரிணை மூடப்படுகின்றது, எரிபொருட்களின் விலை அதிகரிப்பதற்கு வாய்ப்பு என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. கஞ்சா கலந்த மாவுடன் ஒருவர் கைது. எதிர்கட்சிகளின் பலத்தால் அரசு அமைதியற்ற நிலையில் எதிர்கட்சி சொல்கிறது என்கிறதான ஒரு செய்தி. யாழ்ப்பாணத்தில் நேற்று திடீர் காற்றும் மழையும் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாகி இருக்கிறது. வலுசக்தி உட்பட்ட திட்டத்திற்கு 15 கோடி டாலர்கள் நிதி உதவி உலக வங்கி வழங்குகின்றது. நாட்டில் தூய தரமான குறைந்த செலவிலான வலுசக்தி உற்பத்தி செயல் திட்டத்தை முன்னெடுப்பதற்காக 15 கோடி டாலர் நிதியுதவி வழங்குவதற்காக உலக வங்கி குழுமம் ஒப்புதல் அளித்துள்ளது. நிர்வாகத்துக்குள் என்ன நடக்கிறது என்று ஜனாதிபதிக்கு தெரியவில்லை, நாமல் ராஜபக்ஷ தெரிவிப்பு என்கிறதான செய்திகள் ஈழநாட்டு பத்திரிகையினுடைய முதற்பக்க செய்திகளாக பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். சந்நிதியான் ஆசிரம முதல்வருக்கு ஐநா அமைப்பு விருது வழங்கல் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. காணிகளை விடுவிக்க வலியுறுத்தி இரண்டாவது நாளாவது போராட்டம். வலி வடக்கில் உள்ள 2400 ஏக்கர் காணிகளை விடுவிக்க கோரிய தொடர் போராட்டம் மயிலிட்டி சந்தியில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை இரண்டாவது நாளாகவும் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. யாழ் மாவட்ட கடற்தொழிலாளர் பிரதிநிதிகள் ரவிகரனுடன் சந்திப்பு என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. நெடுந்தீவு பெருக்கடி விநாயகர் ஆலய கொடியேற்றம் இன்று என்கிறதான ஒரு செய்தி. காட்டு தடிகளை வெட்டி ஏற்றிச் சென்றவர் கைது. உயர்தர பரீட்சையில் சிறப்பு சித்தி 300 மாணவர்களுக்கு கௌரவிப்பு. யாழ் உள்ளூராட்சி சபைகளின் பெண் உறுப்பினர் கௌரவிப்பு என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. கிளிநொச்சி விபத்தில் குடும்பஸ்தர் உயிரிழப்பு. கார் ஒன்றை முந்தி செல்ல முயன்ற எரிவாயு சிலிண்டர்களை கொண்டு சென்ற வாகனம் எதிரே வந்த மோட்டார் சைக்கிளை மோதியதில் ஒருவர் உயிரிழந்தார், மற்றொருவர் படுகாயமடைந்துள்ளார். கிளிநொச்சி ஏனையின் வீதியில் 155ஆம் கட்டை பகுதியில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது என்கிறதான அந்த செய்தி தொடர்கிறது.
அதிகார துஷ்பிரயோகம், மன்னார் சுகாதார பணிப்பாளருக்கு எதிராக இதுவரை 30 பேர் முறைப்பாடு. மன்னார் மாவட்ட சுகாதார பணியாளர் வினோதனின் அதிகார துஷ்பிரயோகம் தொடர்பில் இதுவரை 30க்கும் மேற்பட்டோர் முறைப்பாடு செய்துள்ளனர் என புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட தமிழ் விடுதலை புலிகள் கட்சியின் செயலாளர் க. இன்பராசா தெரிவித்துள்ளார். மின் உயர்த்தியிலிருந்து விழுந்த இளைஞன் பலி என்கிறதான ஒரு செய்தி. யாழ் பண்ணை பகுதியில் உள்ள ஹோட்டல் ஒன்றில் மின் உயர்த்தியிலிருந்து விழுந்து இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். நேற்று முன்தினம் இரவு இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர் யாழ்ப்பாணம் நீர்வேலி பகுதியை சேர்ந்த 19 வயது இளைஞன் என தெரிய வந்துள்ளது என்கிறதான அந்த செய்தி தொடர்கின்றது. யாழில் குற்றச் செயல்கள் புரிந்த மூவர் தலைமன்னாரில் சிக்கினர். இந்தியாவுக்கு தப்பி செல்ல முற்பட்ட போது கைது என்கிறதான செய்தி. வவுனியா நகரின் பல பகுதிகளிலும் 18 மணி நேர நீர் விநியோகம் தடை, மக்கள் பெரும் அவதி. வவுனியா நகரத்துக்குட்பட்ட பல பகுதிகளில் 18 மணித்தியாலத்துக்கு மேலாக நீர் விநியோகம் தடைப்பட்டுள்ளதால் மக்கள் பல்வேறு சிரமங்களை எதிர்நோக்கியுள்ளனர். வவுனியா நகரின் சில பகுதிகள், மன்னார் வீதி, குருமங்காடு அரச விடுதி பகுதி உள்ளிட்ட சில பகுதிகளில் நேற்று முன்தினம் 21ஆம் தேதி பிற்பகல் 3 மணி முதல் தேசிய நீர் வழங்கல் வடிகால் அமைப்பால் வழங்கப்படும் நீர் விநியோகத்தில் தடங்கள் ஏற்பட்டுள்ளது என்கிறதான செய்தி தொடர்கின்றது. யாழில் ரூபாய் 1000 மில்லியன் செலவில் வீதி அபிவிருத்தி பணிகள் ஆரம்பம் என்கிறதான ஒரு செய்தி. சகோதரர்கள் மீது வாள்வெட்டு, 3 இளைஞர்கள் வாளுடன் கைது. யாழ்ப்பாணத்தில் அண்மையில் இடம்பெற்ற வாள்வெட்டு வன்முறை சம்பவம் தொடர்பில் 3 சந்தேக நபர்கள் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்கிறதான செய்தி தொடர்கிறது. சகல பாடசாலைகளிலும் டிஜிட்டல் கல்வி முறைமை பிரதமர் ஹரிணி வலியுறுத்து. அனைத்து பாடசாலைகளிலும் மனித பௌதிக வளங்கள் திறம்பட பயன்படுத்துவதை உறுதி செய்யும் அதேவேளை டிஜிட்டல் கற்றல் முறைகளை அறிமுகப்படுத்த வேண்டும் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். ஆபிரிக்க பன்றிக் காய்ச்சல் விசேட வர்த்தமானி வெளியீடு என்கிறதான அந்த செய்தி பிரசுரமாக இருக்கிறது. ராணுவ அதிகாரிகள் நீக்கம், பரவும் தகவல்கள் தவறானவை, படைத்தரப்பு அறிவிப்பு. ராணுவம் தொடர்பாக சமூக ஊடகங்களில் பரப்பப்படும் தகவல்கள் குறித்து இலங்கை ராணுவம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. ஜனாதிபதியின் அனுமதி இல்லாமல் மோசடியான ஆவணங்கள் மூலம் தனிப்பட்ட காரணங்களுக்காக பல அதிகாரிகள் ராணுவத்திலிருந்து நீக்கப்படுவதாக வரும் தகவல்கள் முற்றிலும் தவறானவை. சமூக ஊடகங்களில் பகிரப்படும் இந்த தகவல்கள் உண்மைக்கு புறம்பானவை என்று அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. 37 இலங்கையர்கள் ஈரானில் உள்ளனர், வெளிவிவகார அமைச்சு தகவல் என்கிறதான செய்தி. முதலீட்டு வாய்ப்புகளை ஆராய முன்வாருங்கள், சீனா தெற்காசியாவுக்கு அரசு அழைப்பு. எரிபொருள் பவுசர் மோதி குடும்ப பெண் உயிரிழப்பு என்கிறதான ஒரு செய்தி. காதலியின் நிர்வாண படங்களை இணையத்தில் பதிவிட்டவர் கைது என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாகி இருக்கிறது. பாராளுமன்ற பணியாட்களின் உணவு கட்டணம் குறைகின்றது என்கிறதான செய்தி. எந்த ஆவணங்களுமின்றி 30 கைதிகள் விடுதலை. சிறையில் இருந்த 30 கைதிகள் எந்த அதிகாரப்பூர்வ ஆவணங்களும் இல்லாமல் விடுதலை செய்யப்பட்டுள்ளமை குற்றப்புலனாய்வு துறை CCTVயில் நடத்தி வரும் விசாரணைகளின் மூலம் தெரிய வந்துள்ளது என்கிறதான செய்தி. பாராளுமன்றம் 30ஆம் தேதி கூடுகின்றது.
காணி உரிமையை வலியுறுத்தி ஹட்டனில் மக்கள் போராட்டம். 1000 கிராமிய வீதிகளை மேம்படுத்தும் பணி ஆரம்பம். துப்பாக்கி சூட்டு முயற்சி, சந்தேக நபர்கள் இருவர் கைது என்கிறதான ஒரு செய்தி. பிரான்சிலிருந்து வந்த விமானம் கன்னி பயணத்தை தொடங்கியது என்கிறதான ஒரு செய்தி. பிறந்த சிசுவை மருத்துவமனை குளியறையிலேயே கைவிட்ட பெண். பிறந்து சில மணி நேரங்களிலேயே கைவிடப்பட்ட நிலையில் சிசு ஒன்று சடலமாக மருத்துவமனையின் குளியலறையிலிருந்து மீட்கப்பட்டுள்ளது. புத்தளம் மருத்துவமனையின் பெண்கள் விடுதியிலேயே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது என்கிறதான செய்தி தொடர்கின்றது. நிதியமைச்சின் செயலாளராக MP பதவியை துறந்த ஹர்ஷன என்கிறதான செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. களுத்துறையின் அபிவிருத்திக்கு 100 கோடி ரூபாய் செலவிடப்படும் அமைச்சர் நலிந்த அறிவிப்பு. IMF கடனை பெறுவது இதுவே இறுதியாக வேண்டும் அபிவிருத்தி பிரதி அமைச்சர். சர்வதேச நாணய நிதியத்தின் 4ஆம் கட்ட மீளாய்வு இடம்பெற்று வருகின்றது. இந்த மாத இறுதியில் இடம்பெறவுள்ள நாணய நிதியத்தின் பல்வேறு பணிப்பாளர்கள் கூட்டத்தின் போது சாதகமான பதிலை எதிர்பார்க்கின்றோம். நாணய நிதியத்துடனான நீடிக்கப்பட்ட கடன் வசதி திட்டத்தை செயற்படுத்துவது இதுவே இறுதியாக இருக்க வேண்டும் என்று பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார் என்கிறதான செய்தி தொடர்கின்றது. பொது மன்னிப்பை அரசு ரத்து செய்ய வேண்டும் ஐக்கிய மக்கள் சக்தி என்கிறதான ஒரு செய்தி. இஸ்ரேல் மீதான தாக்குதல்களில் இதுவரை 5 இலங்கையர்கள் காயம். கொழும்பு மாநகரை மோசடியாலேயே கைப்பற்றியது தேசிய மக்கள் சக்தி முஜிபுர் ரஹ்மான் MP என்கிறதான செய்தி பிரசுரமாக இருக்கிறது. இலக்கத்தகடு அச்சிடல் தாமதம், 15,000 வாகனங்கள் காத்திருப்பு. நிதி மோசடி குற்றச்சாட்டை மறுக்கிறார் மைத்ரிபால என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. லஞ்சம் பெற்ற குற்றச்சாட்டில் 2 போலீசார் சிக்கினர் என்கிறதான ஒரு செய்தி. தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவளித்த தமிழரசு உறுப்பினர் நீக்கம். பல்கலையில் ஆங்கில டிப்ளோமா கற்கை நெறிகள் ஆரம்பம் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. 35வது தியாகிகள் தின நினைவேந்தல் நிகழ்வு என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. உலக செய்திகள் பக்கத்தில் பார்க்கின்ற போது ஈரானின் 3 அணு உலைகள் மீது அமெரிக்க விமானம் தாக்குதல், ஜனாதிபதி ட்ரம்ப் அறிவிப்பு. ஈரானின் 3 அணு உலைகள் மீது அமெரிக்க விமானங்கள் நேற்று தாக்குதல் நடத்தியதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அறிவித்துள்ளார். உலகில் வேறு எந்த ராணுவமும் இது போன்று செய்ததே இல்லை, இது அமைதிக்கான நேரமாகும் எனவும் ட்ரம்ப் பதிவிட்டுள்ளார் என்கிறதானது செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. இன்னும் பேரழிவு தரும் பதிலடி கொடுக்கப்படும் ஈரான் ஜனாதிபதி எச்சரிக்கை என்கிறதான ஒரு செய்தி. ஈரான் அணுசக்தி தளம் மீது இஸ்ரேல் மீண்டும் தாக்குதல், 3 மூத்த தளபதிகள் உயிரிழப்பு என்கிறதான ஒரு செய்தி. ஈரான் மீது கடும் தாக்குதல் நடத்த தயாராகும் அமெரிக்க படைகள், பசிபிக் தீவில் 2 குண்டுவீச்சு விமானங்கள் தரையிறக்கம் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. அமெரிக்காவை நம்ப முடியாது என்கிறதான ஒரு செய்தி. அமெரிக்காவுக்கு பேரழிவு காத்திருக்கின்றது, அமெரிக்காவுக்கு பேரழிவு காத்திருக்கின்றது என்று ஈரான் உச்ச தலைவர் ஐதுல்லா அலிஹமினி எச்சரிக்கை விடுத்துள்ளார் என்கிறதான செய்தி.
ஈரானின் நிலநடுக்கம் அணு ஆயுத சோதனை நடத்தியதாக சந்தேகம் என்கிறதான செய்திகள் உலக செய்திகள் பக்கத்திலே பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக விளையாட்டு செய்திகளை பார்க்கின்ற போது இலங்கை பங்களாதேஷ் டெஸ்ட் போட்டி சமநிலை என்கிறதான ஒரு செய்தி, விடை பெற்றார் மத்தியோஸ் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி, 50 ஓட்டம் வித்தியாசத்தில் தென்னாப்பிரிக்கா வெற்றி என்கிறதான செய்திகள் விளையாட்டு செய்திகள் பக்கத்திலே பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக பார்க்கின்ற போது நீதி கோரிய போராட்டத்துக்கு அனைவரும் ஆதரவளிக்க தமிழரசு கட்சி அழைப்பு, வவுனியா மாநகர சபை உறுப்பினரின் முன்மாதிரியான செயற்பாடு என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. ஈழநாட்டு பத்திரிகையினுடைய இறுதி பக்க செய்திகளை பார்க்கின்ற போது ஜப்பானின் பாதுகாப்பு உதவி இலங்கைக்கும் கிடைக்கின்றது என்கிறதான ஒரு செய்தி. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு ஒப்பந்த சான்றிதழை பெறுவது கட்டாயம். வெளிநாட்டு வேலைவாய்ப்பு தேடும் அனைத்து இலங்கையர்களும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தில் பதிவு செய்தது முன்பு அந்தந்த நாட்டில் உள்ள இலங்கை தூதர்களிடமிருந்து தங்கள் வேலைவாய்ப்பு ஒப்பந்தங்களுக்கான சான்றிதழ்களை பெறுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு வேலை வாய்ப்பு பணியகம் அறிவித்துள்ளது என்கிறதானது செய்தி தொடர்கிறது. சட்டவிரோத சொத்து குவிப்பு சேறுபூசலில் ஈடுபடாதீர்கள் என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. மின்சாரத்தால் தாக்குண்டு 5 ஆண்டுகளில் 550 பேர் பலி என்கிறதான ஒரு செய்தி. குளவிகள் கொட்டியதில் 50 மாணவர்கள் பாதிப்பு. சூரிய மின்சாரத்துக்கு நிலையான கட்டணம் அறிவிப்பு என்கிறதான ஒரு செய்தி. போலீஸ் சுற்றி வளைப்பில் கஞ்சா தோட்டம் சிக்கியது என்கிறதான ஒரு செய்தி. மனித நுகர்வுக்கு பொருத்தமற்ற 3681 கிலோ தேயிலை சிக்கியது என்கிறதான செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. இவைதான் இன்றைய ஈழநாட்டு பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்ற பிரதான செய்திகளாக அமைந்திருக்கின்றன. தொடர்ச்சியாக நாங்கள் வலம்புரி பத்திரிகையினுடைய செய்திகளை பார்க்கலாம்.
வலம்புரி நாளிதழினுடைய பிரதான தலைப்பு செய்தியாக, மூன்றாம் உலகப் போர் வெடிக்கும் அபாயம், ஈரான் மீது அமெரிக்கா குண்டுவீச்சு. ஈரானில் உள்ள 3 அணுசக்தி நிலையங்கள் மீது அமெரிக்க யுத்த விமானங்கள் குண்டுவீச்சு தாக்குதலை மேற்கொண்டுள்ளன. இதனால் எந்த நேரமும் உலகப் போர் வெடிக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக அந்த செய்தியை பார்க்கையில், ஈரான் இஸ்ரேல் யுத்தம் தீவிரமடைந்து வருகின்ற நிலையில் இஸ்ரேல் மீது ஈரான் ஏவுகணை தாக்குதலை சரமாரியாக மேற்கொண்டு வருகிறது. ஈரானில் இந்த அதிரடி தாக்குதலால் இஸ்ரேல் நிலை குலைந்திருக்கிறது. இந்த நிலையில் களமிறங்கியுள்ள அமெரிக்கா நேற்று தனது யுத்த விமானங்களை அனுப்பி ஈரானின் 3 முக்கிய அணு ஆயுத நிலையங்கள் மீது குண்டு தாக்குதலை மேற்கொண்டுள்ளது. குறித்த தாக்குதல் வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டதாகவும் தாக்குதலை நடாத்திய விமானங்கள் ஈரானில் இருந்து வெளியேறிவிட்டதாகவும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். இதேவேளை ஈரான் மீதான அமெரிக்காவின் தாக்குதல் சர்வதேச சட்டத்தை மீறுகின்ற அப்பட்டமான செயல் என ரஷ்யா தனது கண்டனத்தை வெளியிட்டுள்ளது. தவிர அமெரிக்காவின் தாக்குதலை தொடர்ந்து பேச்சுவார்த்தை மேசைக்கு வாருங்கள் என பிரித்தானிய பிரதமர் ஈரானை கேட்டுள்ளார். கூடவே இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஈரானிய ஜனாதிபதியுடன் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பதற்றத்தை தணிப்பதற்கு உதவுமாறும் கேட்டுக் கொண்டுள்ளார் என்று அந்த தலைப்பு செய்தி காணப்படுகிறது. வலம்புரியினுடைய ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் ஐநா மனித உரிமை ஆணையாளர் செம்மணிக்கு செல்ல தடை ஏதுமில்லை. ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளர் வோல்கர் டெர்க் செம்மணி மனித புதைகுழியை பார்வையிடுவதற்கு தடையற்ற அனுமதி வழங்கப்படும் என வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்திருக்கிறார். யாழ் நாட்டை உழுப்பிய மினி சூறாவளி. யாழ் குடா நாட்டில் நேற்று மாலை 6:30 மணி அளவில் திடீரென பலத்த காற்றுடன் கூடிய மழை பெய்ததால் இயல்பு நிலை சிறிது நேரம் பாதிக்கப்பட்டது. இதன் காரணமாக வீதிகளில் பயணிக்க முடியாத நிலை ஏற்பட்டது. கடுங்காற்று காரணமாக மரக்கிளைகள் முறிந்து விழுந்தமையால் சில இடங்களில் போக்குவரத்தும் சிறிது நேரம் தடைப்பட்டது. பலத்த காற்று காரணமாக மின்சாரமும் தடைப்பட்டது. யாழில் ஒரு பகுதியில் மின்கம்பத்தின் மீது பனைமரம் சரிந்து விழுந்ததாகவும் இதனால் ஏற்பட்ட மின்தடை சிறிது நேரத்தில் சீர் செய்யப்பட்டது. இதேவேளை வீடுகளின் வெளிப்புறத்தில் இருந்த கதிரைகள், மரத்தளபாடங்கள், துவிச்சக்கர வண்டிகள் என்பனவும் காற்றினால் தூக்கி வீசப்பட்டுள்ளன. வீடுகளுக்கு குறித்த மினி சூறாவளியால் தாக்கங்களும் ஏற்பட்டிருக்க கூடும் என கணிப்பிடப்பட்டுள்ள நிலையில் மினி சூறாவளியால் ஏற்பட்ட பொருள் சேத விவரங்கள் தொடர்பான தகவல்கள் இதுவரையில் வெளியாகவில்லை என்ற செய்தியும் காணப்படுகிறது. அதேபோல அணையா விளக்கு போராட்டத்துக்கு ஆதரவு, தீப்பந்த போராட்டம் மட்டக்களப்பில் இன்று முன்னெடுப்பு. தமிழர் நலனில் அதீத அக்கறை இருந்தால் எமது காணிகளை அனுர அரசு உடன் விடுவிக்க வேண்டும். மயிலிட்டியில் இரண்டாவது நாளாகவும் தொடரும் போராட்டம் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி ஒன்றும். ஹேர்முஸ் நீரிணை மூடப்படலாம், மசகு எண்ணெய் விலை உயர்வடைய வாய்ப்பு. சர்வதேச மசகு எண்ணெய் வர்த்தகத்தில் முக்கிய பங்காற்றும் ஹேர்முஸ் நீரிணையை மூடுகின்ற அயதுல்லா அல்கமேனியின் விருப்பத்திற்கு ஈரான் பாராளுமன்றத்தில் அங்கீகாரம் வழங்கியுள்ளது. சர்வதேச அளவில் 1/5 பங்கு எண்ணெய் எரிவாயு விநியோகங்கள் ஹோர்முஸ் நீரிணை ஊடாகவே மேற்கொள்ளப்படுகிறது. அமெரிக்க தாக்குதலை அடுத்து ஹோர்முஸ் நீரிணை வழித்தடத்தை முடக்குவதற்கு ஈரான் பாராளுமன்றத்தில் அனுமதி அளிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கான இறுதி தீர்மானத்தை அந்நாட்டின் தேசிய பாதுகாப்பு பேரவையால் மேற்கொள்ளப்பட வேண்டும் என சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. உலகில் பயன்படுத்தப்படும் எண்ணெயின் 20% இந்த நீரிணையூடாகவே கொண்டு செல்லப்படுகிறது என்று அந்த செய்தியும் காணப்படுகிறது. கட்டமிடப்பட்ட செய்திகளாக போதை வஸ்துக்களுடன் யாழில் ஒருவர் கைது, அதே போல தோட்ட கிணற்றிலிருந்து குடும்ப பெண் சடலமாக மீட்பு, வசாவிளானில் சம்பவம், கிளிநொச்சியில் கோர விபத்து, ஒருவர் பலி, ஒருவர் படுகாயம் என்ற செய்திகளும் வலம்புரியினுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் ஈரான் இஸ்ரேல் மோதல், அரசின் முன்னாயத்த திட்டங்கள் தொடர்பில் எதிர்க்கட்சி கேள்வி என்ற ஒரு செய்தியும், பொது மன்னிப்பு விவகாரம் முழு பொறுப்பையும் நீதியமைச்சு ஏற்க வேண்டும், முன்னாள் நீதியமைச்சர் விஜயதாச சுட்டிக்காட்டு. ஜனாதிபதி பொது மன்னிப்பு முறைகேடாக பயன்படுத்தப்பட்டமைக்கான முழு பொறுப்பையும் நீதியமைச்சு ஏற்க வேண்டும் என முன்னாள் நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ச தெரிவித்திருக்கிறார். ஜூன் 30ஆம் தேதி பாராளுமன்ற விசேட அமர்வு என்ற ஒரு செய்தியும், விளையாட்டு செய்திகளுக்குள் மகளிர் T20 cricket தொடர் தென்னாப்பிரிக்க அணி அபார வெற்றி, டெஸ்ட் தொடரிலிருந்து விலகினார் தென்னாப்பிரிக்க கேப்டன் பவுமா என்ற செய்தியும், பாரிஸ் டயமண்ட் லீக் தொடர் பட்டம் வென்றார் நீரஜ் என்ற செய்தி, குருவை மிஞ்சிய சிஷ்யன் ரிஷப் பண்ட் புதிய சாதனை, கழகங்களுக்கு இடையிலான தடகள போட்டி விநாயகர் கழகம் தங்கம் என்ற சாதனை என்ற செய்திகள் விளையாட்டு செய்திகளுக்குள் காணப்படுகிறது. அதேபோல உள்நாட்டு செய்திகளுக்குள் வலுசக்தி உற்பத்திக்கு உலக வங்கி நிதியுதவி என்ற ஒரு செய்தி, தமிழ்நாட்டில் ஒதுங்கிய இலங்கை படகு போலீசார் தீவிர விசாரணை என்ற செய்திகளும் காணப்படுகிறது.
அணையா விளக்கு போராட்டத்திற்கு அணி திரளுங்கள், யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் அழைப்பு. யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் நடைபெறவுள்ள அணையா விளக்கு போராட்டத்திற்கு தமிழர் தேசமாக அனைவரும் அணி திரள வேண்டும் என யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் அழைப்பு விடுத்துள்ளது. ஊடகங்களுக்கு அனுப்பி வைத்த ஊடக அறிக்கையையும் மேற்கொண்டவாறு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. செம்மணி மனித புதைகுழியில் புதைக்கப்பட்டவர்களுக்கு சர்வதேச நீதி கோரியும் சர்வதேச கண்காணிப்புடன் மனித புதைகுழி அகழ்வை மேற்கொள்ளுமாறு வலியுறுத்தியும் மக்கள் செயல் என்கின்ற தன்னார்வ இளையோர் அமைப்பால் இன்றைய தினம் திங்கட்கிழமை முதல் புதன்கிழமை வரையான 3 நாட்கள் செம்மணி வளைவு பகுதியில் அணையா விளக்கு போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது. சிவில் சமூக அமைப்புகள் இணைந்து அணையா விளக்கு என்ற போராட்டத்தை மனித புதைகுழிக்கு சர்வதேச நீதி வேண்டி போராட்டத்தை முன்னெடுக்க உள்ளதாகவும் அறிய முடிகிறது. நாங்கள் ஒரு பங்காளராக பங்கேற்று முற்றுமுழுதாக வடக்கு கிழக்கில் மிகப்பெரிய அழைப்பை முன்னெடுக்கிறோம். எமது உறவுகளுக்காக, உயிரிழந்த உறவுகளுக்காகவும் இழைக்கப்பட்ட அநீதிக்காகவும் தமிழ் தேசமாக திரண்டு போராட்டத்தில் ஒன்று சேர வேண்டும். இலங்கைக்கு தற்போது வருகை தரவுள்ள ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் செய்ய உள்ளதாக அறிய முடிகிறது. மிக முக்கியமாக செம்மணி சித்துபாத்தி இந்து மயானத்தை மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ள பகுதியை மனித புதைகுழியாக அறிவிக்க வேண்டும். தொடர்ச்சியாக சர்வதேச நியமங்களுக்கு உட்பட்டு சர்வதேசத்தின் முற்றுமுழுதாக தலையீட்டுடன் அகழ்வாய்வை தொடர்ந்து முன்னெடுக்க வேண்டும். செப்டம்பர் மாதத்தில் நடைபெறும் ஐக்கிய நாடுகள் சபை கூட்டத்தில் ஈழத்தமிழர்களுக்கு பிரச்சினையை திசை திருப்பவே மனித உரிமைகள் ஆணையாளரை இலங்கைக்கு அரசாங்கம் அழைத்துள்ளது. வடக்கு கிழக்கு தமிழர்கள் இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்தி எங்கள் பிரச்சனைகளையும் மனித புதைகுழிகள் தொடர்ச்சியாக தோண்டப்படும் விடயங்களையும் வெளிப்படுத்த வேண்டும் என்ற செய்தியும், மோகனதாஸ் சுவாமிகளுக்கு தேசாபிமானி விருது என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி, வடக்கு மாணவர்களின் கல்விக்கு 180 மில்லியன் ரூபாய் சபாநாயகர் தெரிவிப்பு என்ற செய்தியும், தேசிய மட்ட விஞ்ஞான ஒலிம்பியாட் போட்டி மன்னார் மாணவி சாதனை என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வெளிநாட்டு செய்திகளுக்குள் உக்கிரமடையும் போர், ஈரானின் அணு உலைகளை தாக்கியது அமெரிக்கா. ஈரானில் உள்ள 3 அணுசக்தி நிலையங்கள் மீது அமெரிக்கா தாக்குதல்களை நடாத்தியுள்ளதாக ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். ஈரானை தாக்கினால் அமெரிக்க கப்பல்களை அழிப்போம், ஹவுதி சூளுரை என்ற ஒரு செய்தியும், வெப்பக்காற்று பலூன் தீப்பற்றி விபத்து, 8 பேர் உயிரிழப்பு, பிரேசிலில் துயரம் என்ற செய்தியும், ஈரான் மீதான அமெரிக்காவின் தாக்குதல் ஆபத்தானது, ஐநா கவலை, இஸ்ரேல் மீது குண்டுமழை பொழிந்தது ஈரான், நிலை தடுமாறிய டெல் அவிவ் என்ற ஒரு செய்தியும், அமைதி ஏற்படாவிட்டால் பாரிய தாக்குதல்கள் நடாத்தப்படும், ஈரானுக்கு எச்சரிக்கை விடுத்த ட்ரம்ப் என்ற செய்திகளும் வெளிநாட்டு செய்திகளுக்குள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் ஆசிரியர் பற்றாக்குறைக்கு தீர்வாக டிஜிட்டல் கற்றல் அறிமுகப்படுத்த திட்டம் என்ற ஒரு செய்தி, அதேபோல ஈரானில் சிக்கி தவிக்கும் இலங்கையர்களுக்கு இந்தியா உதவி, குற்றச்சாட்டுகளை மறுத்தார் மைத்திரி. அனுராதபுரத்தில் உள்ள எப்பாவள பலநோக்கு கூட்டுறவு சங்கத்தின் கீழ் ஒரு கட்டடத்திற்காக ஜனாதிபதி நிதியிலிருந்து 27.5 மில்லியன் பயன்படுத்தப்பட்டது தொடர்பான குற்றச்சாட்டுகளை முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அறவே மறுத்து அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார் என்ற செய்தியும் காணப்படுகிறது.
வலம்புரியினுடைய இன்றைய ஆசிரியர் தலையங்கமாக மனிதரை மனிதர் அழிக்க மனிதரால் ஆக்கப்பட்ட அணு ஆயுதம் என்ற தலைப்பிலே ஆசிரியர் தலையங்கமும், பயங்கரவாத தடை சட்டத்தை உடன் ரத்து செய்யுங்கள், நீதி அமைச்சர் ஹர்சனவுக்கு மனித உரிமைகள் ஆணைக்குழு கடிதம் என்ற ஒரு செய்தி, பாழடைந்த வீட்டிலிருந்து கேரளா கஞ்சா மீட்பு, சமூக ஊடகங்களில் அவதூறு, சட்டமா அதிபர் CIDயில் முறைப்பாடு, துரித விசாரணைகள் ஆரம்பம் என்ற செய்திகளும், துப்பாக்கி வெடிமருந்துகளுடன் கந்தானையில் ஒருவர் கைது என்ற செய்திகளும் காணப்படுகிறது. அதேபோல வலம்புரியினுடைய இறுதிப்பக்க செய்திகளாக சகல பாடசாலைகளிலும் டிஜிட்டல் கற்கை முறைமைகள் அறிமுகப்படுத்த கல்வி அமைச்சு திட்டம், அதேபோல மினி சூறாவளியால் இடைநிறுத்தப்பட்ட இசை கச்சேரி, யாழ்ப்பாணத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இசை நிகழ்வு திடீரென காற்றுடன் பெய்த மழை காரணமாக நிறுத்தப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் பண்பாட்டு மைய வளாகத்தில் நேற்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை மாலை தென்னிந்திய இசைக்கலைஞர்கள் பங்கேற்புடன் இசை நிகழ்வு ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இசை நிகழ்வின் ஆரம்ப நிகழ்வாக மங்கள விளக்கேற்றும் வேளை திடீரென கடும் காற்றுடன் கூடிய மழை பெய்தமையால் நிகழ்வுக்காக போடப்பட்டிருந்த கதிரைகள், அருகில் இருந்த பந்தல்களின் தகரங்கள் என்பன காற்றில் தூக்கி வீசப்பட்டமையால் பாதுகாப்பு கருதி பார்வையாளர்கள் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டனர். சுமார் ஒரு மணி நேரத்துக்கு மேலதிகமாக கடுங்காற்றுடன் கூடிய மழை பெய்தமையால் நிகழ்வு ஒத்திவைத்ததாக ஏற்பாட்டாளர்கள் அறிவித்தார்கள் என்ற செய்தியும் காணப்படுகிறது. இவைதான் வலம்புரியுடைய முக்கிய செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உதய நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
உதயன் பத்திரிகையினுடைய செய்திகளை பார்க்கலாம். இன்றைய நாளில் உதயன் பத்திரிகையில் பிரதான தலைப்பு செய்தியாக செம்மணி புதைகுழிக்கு நீதி கோரும் அணையா விளக்குக்கு அனைவரும் பேராதரவு, ஒற்றுமையாக அணிதிரள அழைப்பு. யாழ்ப்பாணம் அரியாலை சித்துப்பாத்தி மனித புதைகுழியின் உண்மை கண்டறியப்பட்டு நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்று வலியுறுத்தி இன்று ஆரம்பமாக உள்ள அணையா விளக்கு 3 நாள் கவனஈர்ப்பு போராட்டத்துக்கு பல தரப்புகளும் ஆதரவு தெரிவித்துள்ளன என்கிறதான செய்தி பிரதான தலைப்பு செய்தியாக உதயன் பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கலாம். கல்லுண்டாய் குப்பை மேடு தானாகவே எரிகிறதா, மாநகர சபை விளக்கம் என்கிறதான ஒரு செய்தி. நாடாளுமன்ற ஊழியர்களுடைய உணவு கட்டணங்கள் குறைப்பு. இந்தியாவுக்கு தப்பியோடிய குற்றவாளிகள் கடலில் கைது என்கிறதான ஒரு செய்தி. சாவகச்சேரி பிரதேச சபை சைக்கிள் வசமாக வாய்ப்பு. சாவகச்சேரி பிரதேச சபைக்கான தவிசாளர் உப தவிசாளர் தெரிவு இன்று நடைபெற உள்ள நிலையில் தமிழ் தேசிய பேரவையின் சபை ஆட்சியை கைப்பற்றும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது என்கிறதானது செய்தி தொடர்கின்றது. இன்று வருகிறார் வோல்கர் டேர்க். 9 ஆண்டுகளின் பின்னர் இலங்கை வரும் ஐநா மனித உரிமையாளர் நாயகம் என்கிறதானது செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. யாழ்ப்பாணத்தில் நேற்று பேய் காற்றுடன் மழை என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. காணி விடுவிப்புக்காக 2 நாள் போராட்டம் என்கிறதான அந்த செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. ஈரான் அணு உலைகளில் அமெரிக்கா தாக்குதல் மூலமா மூன்றாம் உலக போர் என்கிறதான வினாக்குறியுடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. கிணற்றில் பெண்ணின் சடலம் என்கிறதான செய்திகள் உதயன் பத்திரிகையினுடைய முதற்பக்க செய்திகளாக அமைந்திருக்கின்றன. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம்.
தரமான வலுசக்தி உற்பத்திக்கு $150 மில்லியன். இலங்கையில் தூய தரமான குறைந்த செலவிலான வலுசக்தி உற்பத்தி செயற்திட்டத்தை முன்னெடுப்பதற்காக $150 மில்லியன் நிதியுதவி வழங்குவதற்கு உலக வங்கி குழுமம் ஒப்புதல் அளித்துள்ளது என்கிறதான செய்தி தொடர்கிறது. 2400 வேட்பாளர்கள் மீது பாயும் சட்ட நடவடிக்கை. தேர்தல் செலவுகளை உரிய நேரத்தில் சமர்ப்பிக்காத 2400 வேட்பாளர்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட உள்ளது என்று தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. 6 அரசியல்வாதிகளிடம் ஊழல் விசாரணைகள் என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. நிறைவேற்று அதிகாரம் நீக்கப்படுவது சந்தேகமே, முன்னாள் நீதியமைச்சர் தெரிவிப்பு. நாடாளுமன்ற ஊழியர்களுடைய உணவு கட்டணங்கள் குறைப்பு தொடர்பாக பார்க்கின்ற போது நாடாளுமன்ற ஊழியர்களுடைய கோரிக்கைகளை தொடர்ந்து நாடாளுமன்ற ஊழியர்களுக்கு விதிக்கப்படும் உணவு கட்டணங்களை திருத்தி அமைத்து குறைப்பதற்கு சபாநாயகர் தலைமையிலான நாடாளுமன்ற குழு முடிவு செய்துள்ளது என்கிறதானது செய்தி தொடர்கின்றது. ஆபிரிக்க பன்றிக் காய்ச்சல் விசேட வர்த்தமானி வெளியீடு. நாட்டின் அனைத்து பிரதேச செயலக பிரிவுகளையும் ஆபிரிக்க பன்றிக் காய்ச்சலால் பாதிக்கப்பட்ட அல்லது ஆபத்துமிக்க பகுதிகளாக அறிவிக்கும் அதிவிசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. கடந்த 13ஆம் தேதி முதல் 3 மாதங்களுக்கு நடைமுறையில் இருக்கும் வகையில் விலங்கு உற்பத்தி மற்றும் சுகாதார பணிப்பாளர் ஹிமாலி ஒத்தலாவலவனால் இந்த வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது என்கிறதானது செய்தி தொடர்கிறது. அன்று பசில் இன்று ரில்வின் சம்பிக்க தெரிவிப்பு என்கிறதானது செய்தி. சிசுவை வீசிய பெண் கைது. தருமபுரம் மருத்துவமனைக்கு இளங்குமரன் எம்பி விஜயம் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கின்ற போது கல்லுண்டாய் குப்பை மேடு தானாக எரிகிறதாம், மாநகர சபை விளக்கம். கல்லுண்டாய் வெளியில் அமைந்துள்ள குப்பை மேடுகளில் மெதேன் வாயு உருவாகி குப்பை மேடு தானாகவே எரிகின்றது, இல்லையாயின் விசமிகளால் தீ மூட்டப்படுகின்றது என்று யாழ் மாநகர சபை தெரிவித்துள்ளதாக அபயம் முறைப்பாட்டு சேவை தெரிவித்துள்ளது. மோகனதாஸ் சுவாமிக்கு தேசாபிமான விருது என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. யாழ் மாவட்டத்துக்கான வீதி அபிவிருத்தி பணிகள் ஆரம்பம் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளை பார்க்கின்ற போது ஆசிரியர் பற்றாக்குறைக்கு தீர்வாக டிஜிட்டல் கற்றல். தற்போதுள்ள ஆசிரியர் பற்றாக்குறைக்கு தீர்வாக தற்போதுள்ள வளங்களை திறம்பட பயன்படுத்தி கற்றல் இடைவெளியை குறைப்பதற்காக அடுத்த 6 மாதங்களுக்குள் டிஜிட்டல் கற்றல் முறைமைகளை அறிமுகப்படுத்துவதில் விசேட கவனம் செலுத்தப்பட வேண்டும் என்று பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். பதுளை பஸ் விபத்து விசாரணை ஆரம்பம் என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. வாகன இலக்கத்தகடு அச்சிடுவதில் தாமதம். வாகன இலக்கத்தகடுகளை அச்சிடுவதில் ஏற்பட்ட தாமதம் காரணமாக சுமார் 15,000 வாகனங்களின் இலக்கத்தகடுகளை அச்சிடுவதற்காக காத்திருப்பதாக மோட்டார் வாகன போக்குவரத்து ஆணையாளர் கமல் அமரசிங்க தெரிவித்துள்ளார். குளவி கொட்டியதில் 50 மாணவர்கள் பாதிப்பு என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. புதிய கல்வி சீர்திருத்தங்களுக்கு ஆசிய அபிவிருத்தி வங்கி ஆதரவு. அரசாங்கத்தினால் மேற்கொள்ளப்பட்ட புதிய கல்வி சீர்திருத்தங்களுக்கு தங்களுடைய முழு ஆதரவும் கிடைக்கும் என ஆசிய அபிவிருத்தி வங்கி தெரிவித்துள்ளது என்கிறதான செய்தி தொடர்கிறது.
போலி அறிவிப்பு, போலீசார் மறுப்பு. மது போதையில் வாகனம் ஓட்டுபவர்களுக்கு ரூபாய் 5 லட்சம் அபராதம் அல்லது 2 வருட சிறை தண்டனை விதிக்கப்படும் என சமூக வலைதளங்களில் பரப்பப்படும் செய்தி உண்மைக்கு புறம்பானது என போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. மாடு இறைச்சியாக்கும் பகுதியில் வவுனியா பிரதி மேயர் கண்காணிப்பு என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. காப்பெட் வீதியாகும் வவுனியா பூந்தோட்டம் வீதி என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. தெல்லிப்பளை பிரிவில் இராணுவ கட்டுப்பாட்டில் உள்ள பாடசாலைகளை விடுவிக்க. தெல்லிப்பளை பிரதேச செயலாளர் பிரிவில் மீள் குடியமர அனுமதிக்கப்படாத பிரதேசத்தில் காணப்படும் பாடசாலைகளை விடுவிக்க வேண்டும் என்று பிரதேச செயலக உதவி திட்டமிடல் பணிப்பாளரால் தெரிவிக்கப்பட்டுள்ளது என்கிறதான செய்தி தொடர்கிறது. மின்கம்பத்தை சாய்த்தது டிராக்டர் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கின்ற போது பசுமை அமைதி விருதுகள் வழங்கும் நிகழ்வு என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. மருத்துவர் ப. சயந்தனின் 3 நூல்கள் வெளியீடு என்கிறதான ஒரு செய்தி. அரசு நினைத்தபடி செயலாற்ற முடியாது, சாமர எம்பி தெரிவிப்பு என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. ஜனாதிபதி நிதிய சேவை பரவலாக்கம் வரப் பிரசாதம், வடக்கு ஆளுநர் தெரிவிப்பு. ஜனாதிபதி நிதியத்தின் சேவைகள் பிரதேச மட்டத்துக்கு பரவலாக்கப்பட்டமை எமது மாகாண மக்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய வரப்பிரசாதமாகும். இது முக்கியமான மைக்கேல் என்று வடக்கு மாகாண ஆளுநர் ந. வேதநாயகன் தெரிவித்துள்ளார் என்கிறதான செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. இவைதான் இன்றைய பத்திரிகைகளிலே பிரசுரமாக இருக்கின்ற பிரதான செய்திகளாக அமைந்திருக்கின்றன. தொடர்ச்சியாக நிகழ்ச்சியிலுமே சிறியதொரு விளம்பர இடைவெளி எடுத்து பின் மீண்டும் நிகழ்ச்சியின் வாயிலாக இணைந்திருக்கலாம்.